எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chef sri Kitchenல ரெண்டு வகையான சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேங்காய்,பொட்டுக்கடலை, வெங்காயம் இதெல்லாம் தேவையில்லை. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 வரமிளகாய், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 4 தக்காளி இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம் இந்த சட்னியை. இப்போ தக்காளி விலை கம்மியாக இருக்கிறதுனால வெறும் தக்காளியை வச்சு இந்த சட்னியை அரைச்சிக்கலாம். நல்லாவும் இருக்கும். இது இட்லி, தோசை, ப்ரெட்டோட தடவி சாப்பிட எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். இப்போ எடுத்தாச்சு. இப்போ அடுத்த சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் அரை ஸ்பூன் அளவு புளி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு கட்டு கொத்தமல்லி கட்டு, 6 பல் பூண்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு பொருள். ரொம்ப ஈஸி, சுவை அதிகம், அதே சமயம் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ 2 சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். 1.5 ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கருவேப்பிலை அதிகம் சாப்பிட்றதுனால நான் அதிகம் போடுறேன். இதோட பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் 2 சட்னிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இட்லியோட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லி தான், அதுக்காக தான் இந்த 2 சட்னியும் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், டக்குன்னு பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ 2 சட்னியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.